ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணுவார். 40 நாள், 40 நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. 1.5 மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால 45 நாள், 46 நாள், கிட்டத்தட்ட 48 நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் தேதி, ஜூலை மாதம் 11ஆம் தேதி 11/7/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 46 நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்கார்ந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார்? சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. இந்த ரெண்டு ஆதிபத்தியத்தில் ஒரு ஆதிபத்தியம் சூப்பர், சகாயாதிபதி. முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் எப்போவுமே. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு, ஏன்னா ராசிநாதன் புத பகவான், ஏற்கனவே அறிவு இருக்கும், நுட்பம் இருக்கும், ஒரு விஷயத்தை இப்படித்தான் பண்ணணுங்கிற ஒரு கேதர் பண்ணி அப்படி பண்ணுவீங்க. ஆனால் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு சகாயாதிபதி அப்படிங்கிறதுனால முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே சமயம் அஷ்டமாதிபதி உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்குறவரும் அவர் தான். எப்படி ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். எதனால்? வாய், பேசுகிற வார்த்தைகள், வாய்னா வாயால் இல்லை, பேசுகிற வார்த்தைகள். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் சிலருக்கு புண்படக்கூடிய அளவில் இருக்கும். அதை நீங்கள் மட்டும் மாற்றிக்கங்க, உங்கள் லைஃப் பிரமாதம். கன்னிராசி அன்பர்கள், ஏன்னா நீங்கள் உபயராசியை சேர்ந்தவர்கள், ஸ்திரம் ப்ளஸ் சரம். அப்போ உங்களுக்கு இரண்டு மனது இருக்கும், இப்படியும் இருக்கும் அப்படியும் பண்ணுவீங்க, அதேமாதிரி அப்படியும் பேசுவீங்க இப்படியும் பேசுவீங்க. ஒரு நிலையான ஒரு இது கிடையாது. ஆனால் நீங்கள் பொறுப்பாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சிறப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு அஷ்டம ராசியில் உட்கார்ந்துட்டு ஆட்சி அமைத்து உங்களை கொஞ்சம் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தார். எல்லா விஷயத்துலையும், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, அக்கம் பக்கம், உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே சில நேரங்களில் அபரிமிதமானது. ஏன்னா அஷ்டம ராசியில் மறைவு, அஷ்டமம் 8னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஆனால் 8ங்கிறது என்னென்னா, இந்த 8ல் ராகு உட்கார்ந்தது அப்படின்னா எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் திருப்பங்கள் இருக்கும். அவமானங்கள் மட்டும்தான் சொல்ல முடியாது. அவமானங்கள் 8ஆம் இடத்துல இருந்தால் அவமானம் தான் கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் வரும். அந்த வகையில் இந்த அஷ்டமராசியில இருந்து ஒரு சில நன்மைகளையும் கொடுத்தார், ஒரு கஷ்டங்களையும் கொடுத்தார். அந்த வகையில் இப்போ கொஞ்சம் நீங்கள் ரிலீஃப் ஆகிக்கலாம். என்ன அப்படின்னா பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இப்போ தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருக்கீங்க, அது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். இப்போ குருமங்கள யோகம் உங்களுக்கு உண்டாகுது. குருமங்கள யோகம் உங்களுக்கு உண்டாகிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா 9ங்கிறது பரவாயில்லை. ஆனால் இந்த செவ்வாய் பகவான் 3, 6, 10, 11 இருந்தால் தான் சூப்பர். அதே சமயம் அவர் இந்த 9ஆம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இருக்காது. ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ செலவுகள் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்காக, இல்லை தந்தையாருக்காக, தந்தையார் வழி உறவினர்களுக்காக, பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் வாய்தா வாங்கிட்டு இருக்கோம், அதுக்காக வக்கீல் செலவு, அதெல்லாம் கொஞ்சம் செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் லாபாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் நீங்கள் கேட்குற அந்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளாக நீங்கள் அட்வான்ஸ் கேட்டுருக்கீங்க, அதுவே உங்கள் கைக்கு வரல, அது பெரிய டென்ஷனை கொடுத்துட்டுருக்கு. ஏன்னா இந்த அட்வான்ஸை வாங்கி சில பிரச்சனைகளை சமாளிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் கேது பகவான், 7ஆம் இடத்துல யார்? ராகு பகவான். ஆனால் 9ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு சில அனுகூலங்களை கொடுத்துட்டு இருக்கார். ஓரளவுக்கு பரவாயில்ல, சமாளிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ அந்த அட்வான்ஸ் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அதேமாதிரி இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள். முக்கியமாக இந்த கலைத்துறை நண்பர்கள் இந்த கன்னிராசியில் மேக்சிமம் இந்த எழுத்தில் இருப்பாங்க. இந்த சினிமா, அந்த சீரியல் இதிலெல்லாம் வந்து திரைக்கதை, வசனம் அந்த இதிலெல்லாம் இருப்பாங்க. சில பேர் டைரக்ஷனில் இருப்பீங்க. இந்த மாதிரி எழுத்துத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு பதவி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 3 8 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவரோட சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் பலிதமாகும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வீரியம் கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். எல்லா வேலைகளையும் அழகாக செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா எல்லாருமே வந்து பேசுகிற வார்த்தைகள்லாம் இப்போ ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப நல்லது? முருகன் காயத்ரி தான், வேறு இதுவே கிடையாது. முருகனோட காயத்ரி சொல்ல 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 உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எந்த கோயில் வேணாலும் போகலாம். சில பேர் கேட்குறாங்க, சிறுவாபுரி போகலாமா, வடபழனி போகலாமா, திருப்போரூர் போகலாமான்னு. தாராளமாக நீங்கள் உங்களுக்கு என்ன சௌகரியம் கிடைக்கிறது, அதாவது யதா சௌகரியம்னு சொல்கிறது. இந்த இடத்துல வந்து எந்த சுவாமியும் என்னை வந்து பாருன்னு அவர் சொல்லவே இல்லை. நம்மளோட மனசு அதுதான். ஏன்னா நம்ம திருப்போரூர் போனால் இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னு சில பேருக்கு சிறுவாபுரி போனால் தான், சில பேருக்கு வடபழனி போனால், சில பேருக்கு மருதமலை போனால், சில பேருக்கு இப்படி அவங்கவங்க ஊரில் என்னென்ன இதுவோ அந்த மாதிரி செய்கிறது சிலாக்கியம், யதா சௌகரியம். அதே மாதிரி இந்த முருகன் காயத்ரி சொல்கிறது விசேஷம். நேரம் முருகன் கோயிலுக்கு போங்க, முருகன் காயத்ரி ஒரு 11 தடவை சொல்லுங்கள். 11ங்கிறது விசேஷம். 11 தடவை சொல்லுங்க முருகன் காயத்ரி. சொல்ல தெரியாதவங்க ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக அற்புதமாக சொல்லுங்க. ரொம்ப ஒரு அருமையான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பாக்கியஸ்தானத்தில் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் 46 நாட்களும் ஒரு அற்புதமான ஒரு வளமான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.